எழுத்தாளர் மதுஷா அவர்களின் வசீகரித்தாயே வஞ்சிக்கொடி, அத்தியாயம் ஒன்பது. விகர்ணன் சற்று தூரம் சென்றதும் அஸ்வின் நேராக பூங்கொடியின் அருகில் சென்றவன், மாங்கா மடச்சி, உன்கிட்ட எத்தனை தடவை சொன்ன அவன் ஈஸியா கண்டுபிடிச்சிருவான்னு, கேட்டியா? என் மாமா மாதிரியே ஹைட்டும் வெயிட்டுமா இருக்கான்னு சொல்லி கூப்பிட்டு வந்தியே, பாரு உன் மொன்னட்ட கண்ணை நல்லா உருட்டி பாரு என அவனின் கன்னத்தை காட்ட அதுவோ நன்றாக வீங்கி அஸ்வினின் சிவந்த நிறத்திற்கு விகர்ணனின் கைவிரல் தடம் நன்றாக பதிந்தது. அச்சோ பாவம், ரொம்ப வேகமா அடிச்சிட்டானோ என அவனின் கன்னத்தை தொடப்போக சட்டென அவளின் கையை தட்டி விட்டவன், கொஞ்சம் விட்டிருந்தா என்ன சுட்டு தள்ளியிருப்பான் அந்த காண்டம் இருக்கும், அதான் சுடுறதுக்குள்ள தடுத்துட்டான்ல, அப்புறம் எதுக்கு ரொம்ப சவுண்டு கொடுக்கற என அவளுக்கு இந்த வீட்டை விட்டு செல்ல முடியாத எரிச்சலையெல்லாம் அஸ்வின் மேல்தான் கொட்டினாள். எது நீ தடுத்தியா? அவன் சுடக்கூடாதுன்னு நினைச்சான், அதனால சுட்டு தள்ளல, இல்ல கண் சிமிட்டுற நேரத்துல புல்லட்டை இறக்கியிருப்பான் என்றவனை குழப்பமாக பார்த்தவள், எப்படியாவது அவனை வச்சு இந்த வீட்டை விட்டு போகலான்னு இருந்த உன்னொன்னு எல்லாத்தையும் சொதப்பிட்டான். நம்ம ஜூனியர் ஆர்டிஸ்ட் நடிக்க கூப்பிட்டு வந்தது அவனுக்கு எப்படிடா தெரிஞ்சது என்றவளை முறைத்து பார்த்தவன், இத நீ அவன்கிட்ட தான் கேட்கணும் என்றதும் வேகமாக விகர்ணனின் முன்பு ஓடியவளைக் கண்டு தலையில் அடித்துக் கொண்டவன், இவன் நம்மளுக்கு சங்கூதமா விடமாட்டா போலையே என மனதுக்குள் அலறியவன் வேகமாக அங்கிருந்து ஓடிவிட்டான். தன் முன்னால் வந்து நின்ற பூங்கொடியை முறைத்து பார்த்தவனின் முகமோ கற்பாறை என இறுகியிருந்தது. உனக்கு எப்படி தெரிஞ்சது நான் ஒருத்தனை நடிக்க கூப்பிட்டு வந்தது என்றவளை கோபமாக பார்த்தவன், என்ன வேணும் என சற்று அழுத்தமாக கேட்டவனைக் கண்டு முறைத்தவாறே, நான் சொன்னது கேட்கலையா? நான் ஜூனியர் ஆர்டிஸ்ட நடிக்க கூப்பிட்டு வந்தது உனக்கு எப்படி தெரியும் என்றதும், நீதான் சொன்ன என்றதும் அ என விழித்து கொண்டு நின்றவளை தோளில் கை வைத்து தள்ளி நிற்க வைத்தவன் வேகமாக ஆபீஸிற்கு சென்றான். காரை ஓட்டிக் கொண்டிருந்தவனின் சிந்தனை முழுவதும் பூங்கொடியைத்தான் சுற்றி வந்தது. தேவிடம் என்னதான் தைரியமாக பேசினாலும் அவனுக்கு மனதில் இனம் புரியா பயம் ஒன்று உருவாகியிருந்தது. அபை தன்னை விட்டு சென்று விடுவானோ என பயந்தவனுக்கு இரவெல்லாம் தூக்கமே இல்லாமல் நடை பயின்று கொண்டிருந்தவனுக்கு பூங்கொடி எதையோ முணுகுவது தெரிந்ததும் அதை கூர்ந்து கவனிக்க ஆரம்பித்தான். மாமா, நான் நாளைக்கு நம்ம வீட்டுக்கு போயிருவேன். இந்த வீடே எனக்கு பிடிக்கல. அந்த வில்லனை எனக்கு சுத்தமா பிடிக்கல. தன்னை அறியாமல் வாக்குமூலம் கொடுத்தவளை அதிர்ச்சியுடன் அவளை விழியகலாமல் பார்த்தான். பார்த்தவனின் முகமோ இறுகி கையில் கிடைக்கும் பொருளையெல்லாம் தூக்கி போட்டு உடைக்கும் ஆத்திரத்தில் இருந்தான். ஸ்டீஃபனுக்கு ஃபோன் பண்ணியவன் தனக்கு வந்த ஃபோன் காலை வைத்து ட்ரேஸ் பண்ண சொல்லியவன் பூங்கொடியை தான் வெறித்து பார்த்தான். சிறிது நேரத்தில் ஃபோன் வரவும் எடுத்து பேசியவனின் முகமோ கோபத்தில் சிவக்க ஆரம்பித்தது. ஃபோன் பண்ணியது தேவேந்திரன் இல்லை, தேவ் சாயலில் இருக்கும் ஜூனியர் ஆர்டிஸ்ட் என்றும் அவனிடம் காசு கொடுத்தது அஸ்வின் என்பதையும் அறிந்து கொண்டான்.
யோசித்துக் கொண்டிருந்தவன் அன்று முழுவதும் இறுகிப் போய்தான் இருந்தான். இரவு வீட்டிற்கு வந்தவனுக்கு அறையின் உள்ளே நுழைந்தவனுக்கு அமைதியாக கட்டிலில் அமர்ந்திருந்த பூங்கொடியை புருவங்கள் முடிச்சிட பார்த்தவன், இவ இவ்ளோ அமைதியானவ கிடையாது, என்னவா இருக்கும், அடுத்ததா ஏதாவது பிளான் பண்ணிட்டாங்களா என யோசித்தவாறே பூங்கொடி என தோளில் கை வைத்ததும் சட்டென திரும்பியவளின் கண்களில் இருந்த உயிர்ப்பில்லா தன்மை இவனுக்கு வலித்தது. லைட் ஆஃப் பண்ணவா என்று வார்த்தை தந்த அதிர்ச்சியில் அவளை வேகமாக தன்புறம் திருப்பியவன், நீ என்ன லூசா என்றவனை வலி மிகுந்து பார்த்தவள், நம்மளால ஒரு விஷயத்தை தடுக்க முடியலனா அதை ஏத்துக்க கத்துக்கணும் விகர்ணா என கரகரப்பான குரலில் சொல்லியவளின் கண்களில் இருந்த வலி இவன் உயிர் வரை சென்று ஊடுருவியது. சோ நீ உன்னையே தர தயாரா இருக்க, அப்படிதானே என்றவனின் வார்த்தைகள் தந்த அழுத்தத்தில் அவளின் தலை தானாக மேலும் கீழும் ஆடியது. எனக்கு மூடில்ல, அதனால நீ எனக்கு வேண்டாம் என்றவனின் பதிலில் விழுக்கென நிமிர்ந்து பார்த்தவள் அவனை முறைத்து கொண்டு எழுந்து நின்றாள். அவளை பார்த்து கொண்டே நெருங்கி வந்தவன் கழுத்து வளைவில் முகம் புதைத்த, ஆனாலும் நீ காலையில பண்ண தப்புக்கு ஏதாவது பண்ணணும்ல, அதான் இது என பேப்பரை நீட்டியதும் அதிர்ச்சியில் சட்டென திரும்பியவளின் இதழ்களோ அவனின் கன்னத்தோடு உரசி சென்றது. அவளோ ஓரடி பின்னால் தள்ளிப் போக இவனோ அவளின் ஸ்பரிசம் தந்த தாக்கத்தில் கண்களை மூடி அனுபவித்துக் கொண்டிருந்தான். பூவிதழ்களை விட மென்மையான இதழ்களால் தாடியை உரசியவாறே சென்றவளின் இதழ்களை கொய்ய வேண்டும் என பேரவா எழுந்தது. அவளை பார்க்க அவனையும் பேப்பரையும் மாறி மாறி பார்த்தவளுக்கு அபய எழுதி கேட்கிறானோ என்ற கேள்வியை மனதுக்குள் ஓடிக்கொண்டிருந்தது. அவளின் முன்பாக பேப்பர் ஒன்றை நீட்டியவன், கையெழுத்து போட்டு கொடுத்துரு, நான் உன்னை விட்டுடுறேன் என்றதும் பேப்பரையும் அவனையும் மாறி மாறி பார்த்தவள், இதுல என்ன இருக்கு என குரல் நடுங்க கேட்டவளை நமட்டு சிரிப்புடன் பார்த்தவன் அது என்ன பேப்பர் என காதில் சொல்லியதும் அதிர்ச்சியில் தன் முட்டை கண்ணை விரித்து பார்த்தவள், உனக்கு நான் என்ன பாவம் செஞ்சேன், இப்படி என்ன பாடப்படுத்துறியே என்றவளை முறைத்தவன், மரியாதையா கையெழுத்து போட்டுட்டு போகிற வழிய பாரு என்றவனை பார்த்து உதட்டை சுழித்தவாறே விகர்ணா என கிசுகிசுப்பாக அழைத்தவளை புருவங்கள் முடிச்சிட பார்த்தவன், என்னைய கூப்பிட்ட? உன்னதான் கூப்பிட்டேன் விகர்ணா என ஹஸ்கி வாய்ஸில் பேசியவள் அவனின் கன்னத்தை பிடித்து இழுத்தவாறே, நீ என் தங்கம்ல? இல்ல. என் செல்ல குட்டில? இல்ல. என் பட்டுக்குட்டில என செல்லம் கொஞ்சியவளை விரைப்புடன் நின்று பார்த்தவன், நீ என்ன கொஞ்ச நாளும் இதுல கையெழுத்து போட்டுத்தான் ஆகணும் என்றவனை பார்த்து முறைத்தவள், போடா காண்டாமிருகம், உன்ன போய் கொஞ்சின பாரு, என் வாயில ஃபினாயில் ஊத்தி தான் கழுவணும் என்றதும் அவள் முன்னால் ஒரு பாட்டிலை நீட்டி, இந்த ஃபினாயிலால வாயை கழுவிக்க என்றவனை கைகளை இடுப்பில் குற்றியபடி மேலும் முறைத்து கொண்டு நின்றாள். ஆம், பூங்கொடி படிப்பதற்கான ஃபார்ம் தான் அது.
படிக்க வேண்டிய வயதில் படிக்க முடியாததால் இப்பொழுது அவளுக்கு படிக்கவே பிடிக்கவில்லை. என்ன கொழுப்பா என கடுப்புடன் கேட்டவளை பார்த்து முறைத்தவன், ஆமாண்டி கொழுப்புதான். நீ படிக்கிறதுக்கு டுட்டோரியல் காலேஜில் போய் மெனக்கட்டு அவனுக்கு டொனேஷன் அழுது உனக்கு ஃபார்ம் வாங்கிட்டு வந்தா நீ என்னமோ சின்ன பிள்ளைங்க மாதிரி போமாட்டேன்னு அடம் பிடிக்கிறா. நீ கண்டிப்பா போற, போய் தான் ஆகணும். நாளைக்கு காலையில ரெடியா இருக்கணும் என எச்சரித்து சென்றவனை பார்த்து ஒழுங்கு காட்டியவள் அவன் டக்கென திரும்பவும் முகத்தை பாவம் போல வைத்துக் கொண்டாள். அவள் முகத்தை கூர்ந்து பார்த்தவன், ஏடி எப்படியெல்லாம் மூஞ்ச வச்சிருக்க என உள்ளுக்குள் திட்டிக் கொண்டு அவளை பார்த்தவன், இங்க பாரு, நாளைக்கு டுட்டோரியலுக்கு போகாம இருக்கிறதுக்காக ஏதாவது ட்ரிக் யூஸ் பண்ண மவளை தர தரன்னு காலை பிடிச்சு இழுத்துட்டு போய் விட்டு வந்துருவேன், ஜாக்கிரத என கர்ஜித்தவாறே, அப்புறம் மூஞ்சி அப்படி வச்சுக்காத, சிரிப்பா வருது, ஆளப்பாரு என நக்கல் அடித்து சென்றவனை முறைத்து கொண்டு நின்றவள் காலையில் தலை முழுவதும் போர்வையை போர்த்தி படுத்திருந்தவளை சந்தேகமாக பார்த்தவன், சரி ஏதோ டிராமாவா ஆரம்பிச்சிட்டா என்னன்னு போய் பாப்போம் என போர்வையை நீக்கி அவளின் நெத்தியில் கை வைத்து பார்க்க நெற்றி அனலாக கொதித்தது. பயத்துல ஜுரம் வந்திருக்குமோ என முணுமுணுத்தவனின் குரலில் மெதுவாக எழுந்தவள், விகர்ணா என எழ முடியாமல் தள்ளாடியபடி கூப்பிட்டவள், நான் படிக்க வரலன்னு ஆசையா இருந்த, ஆனா இப்ப பாரு ஜுரம் வந்துருச்சு, சரி வா போகலாம் என்றவளை ஓரக்கண்ணால் பார்த்து கொண்டே, இல்ல வேணாம் என்றதும் சட்டென அவள் முகத்தில் தோன்றிய மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இவனுக்கு அப்பட்டமாய் எடுத்து காட்டியது. என்கிட்டயே நடிக்கிறியா என்றவன் நேராக பாத்ரூம் சென்று ஒரு பக்கெட் நிறைய தண்ணீர் எடுத்து அப்படியே ஊற்றிவிட்டான். தொப்பலாக நனைந்தவள், ஏண்டா இந்த கொலவெறி என முகத்தில் நவரசத்தையும் காட்டியவளை மேலும் முறைத்து பார்த்தவன், இப்போ நீ குளிச்சுட்டு கிளம்புறியா இல்ல நானே குளிக்க வைக்கட்டுமா என்றதும் சட்டென பாத்ரூமுக்குள் ஓடியவளை பார்த்து புன்னகைத்தான். இவளை சமாளிக்கிறதுக்கு பத்து எரும மாட்டை கட்டி மேய்ச்சிடலாம் போல, எவ்வளவு வில்லத்தனை பண்ணிட்டு சுத்துறா என்றவனை சோதிக்கும் வண்ணம் கிட்டத்தட்ட அரை மணி நேரமாகியும் பாத்ரூமிலிருந்து வந்த பாடில்லை. இவன் கதவை தட்டி தட்டி பார்த்தவன் கடைசியில் ஸ்பார்க்கி வைத்து திறந்தவன் குளித்து முடித்து சேலையெல்லாம் கட்டி நகத்தை கடித்தபடி பாத்ரூமிற்குள் குட்டி போட்ட பூனையாக நடை போட்டவளை பின்னிருந்து அணைத்தவாறே, என்ன எவ்வளவு நேரம் எப்படியே பாத்ரூம்குள்ள இருக்கிறதா ஐடியா என்றதும் விழுக்கென நிமிர்ந்தவள், பிளீஸ் விகு குட்டி என தன் கடைசி அஸ்திரத்தை பயன்படுத்த அவனோ சிறிதும் சட்டை செய்யாமல், விகு குட்டியாவது பன்னி குட்டியாவது வர வர உன் கூட பழகி பழகி எனக்கும் லோக்கல் லாங்குவேஜ் தான் வருது, என்ன கருமம்டா இது என தலையில் அடித்தவனைக் கண்டு மெல்லிய புன்னகை ஒன்றை உதிர்த்தவள் ஹாலிற்கு வர அங்கு உட்கார்ந்திருந்த அபையை பார்த்ததும் வாரி அணைத்துக் கொண்டாள். வாமா போகலாம், டைம் ஆயிடுச்சு பாரு, நைன் ஓ கிளாக் கிளாஸ் ஆரம்பிச்சிடுவாங்க என விகர்ணனுக்கு மேல் பரபரப்புடன் பூங்கொடி கையை பிடித்து இழுத்து சென்றவனை புன்னகையுடனே தொடர்ந்தான் விகர்ணன்.
என ஒருவித சலிப்புடன் திரும்ப திரும்ப வீட்டுக்கு போகலாம் என சொல்லிக் கொண்டிருந்த பூங்கொடியை பார்த்தவனின் முகம் கடுமையாக மாறியது. அவளின் தொணத்தொணப்பு தாங்காமல் வண்டியை ஓரமாக நிப்பாட்டியவன் அபயிடம் போனை நீட்டி அதில் இயர்போன் வைத்து பாட்டு கேட்க வைத்தவன் பூங்கொடியை திரும்பி பார்த்து முறைத்தவன், உனக்கு என்னடி பிரச்சனை? நானும் போனா போகுதானே பார்த்துட்டே இருக்கேன். நேத்துல இருந்து என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்க, என்ன திமிரா என வேகமாக அவளை அடிக்க பாய்ந்தவனை கண்டு முறைத்து பார்த்தவள், எனக்கு தான் படிக்க பிடிக்கலன்னு சொல்றான்ல, விட்டுட்டு போக வேண்டியதானே என்றவளை கைகளை கட்டி அழுத்தமாக பார்த்தவன், உன்கிட்ட இருந்து இப்படி ஒரு பதிலை நான் எதிர்பார்க்கல என வலி நிறைந்த கண்களுடன் சொல்லியவனைக் கண்டு அதிர்ச்சியாக பார்த்தாள். ம் ம் ஒரு பொருள் நம்மளுக்கு ஈஸியா கிடைக்குதுன்னா அதோட அருமை நம்மளுக்கு தெரியாதான். அதே மாதிரிதான் நீ கஷ்டப்படாம படிக்கிறதுக்கான வாய்ப்பு உனக்கு கிடைச்சதும் அதை ஈஸியா காலால எட்டி மிதிக்கிறல என அமைதியாக பேசிக் கொண்டிருந்தவனின் குளிரில் தெரிந்த மாற்றத்தில் உள்ளுக்குள் நடுங்கியது. வெளியில போய் பாருடி, பிளாட்ஃபார்ம்ல இருக்கிறவங்களும் தான் பசங்க படிக்க மாட்டாங்களா, யாராவது படிக்க வைக்க மாட்டாங்களான்னு கனவு கண்டுட்டு இருக்காங்க. அவ்வளவு ஏன் நீ ஏண்டி அபய கான்வென்ட்ல சேர்த்தா என்றவனின் கோபத்தில் இருந்த நியாயம் புரிந்ததும் அவனின் வார்த்தை தந்த தாக்கத்தில் சிலை என அமர்ந்திருந்தாள். அவன் நல்லா படிக்கணும், எல்லா பிள்ளைங்கள மாதிரியும் அவனுக்கும் வாழ்க்கையில எல்லாம் கிடைக்கணும்னு தானடி நீ பைத்தியக்காரி மாதிரி சுத்தினாலும் அவனை ராஜா மாதிரி வளர்த்து வச்சிருக்க. இங்க பாரு முள்ளக்கொடி என்றதும் விழிக்கென நிமிர்ந்து பார்த்தவள், என் பேரு முள்ளக்கொடி இல்ல பூங்கொடி என விரைப்பாக சொன்னவளை, ரொம்ப முக்கியம் உன் பேரு முள்ளக்கொடியா இல்ல வஞ்சிக்கொடியாங்கிறது. லிசன், நான் உன்னை இப்படியே வீட்டுக்குள்ள பொத்தி வச்சு பாதுகாக்க முடியாது. நம்ம கல்யாண விஷயத்த அபைக்காகவாத நான் எல்லார்கிட்டையும் சொல்லணும். சோ அப்போ உன்னை ஓரளவுக்கு எங்க ஸ்டேட்டஸ்க்கு ஏத்த மாதிரி மாத்தணும். அதனால தான் படிப்புல இருந்து ஸ்டார்ட் பண்றேன். ஃபிட்டிங்கா உடம்ப வச்சுக்கிறதுலயும் பியூட்டிலையும் நீ பர்ஃபெக்ட் தான். சோ அதை மாத்த தேவையில்ல என அவன் பாட்டுக்கு சொல்லிக்கொண்டே சென்றவனை முறைத்தவள், எல்லார் முன்னாடியும் நீ பொண்டாட்டின்னு சொன்ன உன்னை கொல்லவும் தயங்க மாட்டேன். நான் எப்பவும் தேவ் மாமா பொண்டாட்டி தான் என்றவளின் கையை அழுத்தமாக பற்ற அது தந்த வழியில் முகத்தை சுருக்கினாலும் கத்தாமல் அவனை முறைத்தவள் அபையின் இயர்போனை எடுத்து விட்டாள். இன்னும் நாம போகலையாப்பா என அதுவரை கண்மூடி பாட்டு கேட்டிருந்தவனைக் கண்டு புன்னகைத்தவாறே எதிரில் இருந்த கட்டிடத்தை காண்பிக்க பார்த்த பூங்கொடிக்கு மலைப்பாக இருந்தது. இதுலதான் படிக்க போறோமா என அச்சத்துடன் சிறிது கூச்சமும் வந்து சேர தன்னை அறியாமல் விகர்ணனின் கைப்பிடித்தவளை அவளின் கிளாஸ் ரூமிற்கே சென்று விட்டு வந்தான். ரூமினுள் இரண்டு மூன்று ஆட்கள் இருந்தனர். அவள் வயதை ஒட்டிய இரண்டு பேரும் அதை தாண்டிய ஒருவரும் இருந்தனர். ஜன்னல் வழியாக விகர்ணனின் கைப்பிடித்தபடி ஏதோ பேசிக்கொண்டே செல்லும் அபியை பார்த்தவளுக்கு மெல்லிய புன்னகை ஒன்று தோன்றியது. விகர்ணனின் பரந்த முதுகும் அவனின் கம்பீரமான நடையும் அபைக்கும் இருந்ததை ஆச்சரியமாக பார்த்தாள். இருவரின் நடையும் உடையும் பாவனையும் தந்தை மகன் என்று உலகுக்கே பறைசாற்றும் வண்ணம் இருந்தது. வஞ்சிக்கொடி பத்து.
காரில் இருந்த அபையின் முகம் சற்று வாடியிருந்தது. விகர்ணனை பார்க்க அவனோ நேற்று இரவின் தாக்கத்தை விட நிகிதா ஏற்படுத்த இருக்கும் சூறாவளி தாக்காமல் இருப்பதற்காகவே பூங்கொடியையும் அபையையும் காக்கும் பொறுப்பை தனதாக்கி இருக்கிறான். ஆனால் யாராலும் இயற்கையை தடுத்து நிறுத்த முடியாது என்பதை அறியாமல் போனான். நிக்கிதா என்னும் சூறாவளி அவன் வாழ்வில் அடிக்கப் போகும் காற்றால் பூங்கொடி மனதளவிலும் உடலளவிலும் இவனை விட்டு வெகு தூரம் போயிருப்பாள் என அறிய நேர்ந்தால் அன்றே இருவரையும் தவிர்த்திருப்பானோ வழிகள் இல்லாமல். அப்பா என்ற குரலில் அதுவரை இருந்த சிந்தனையில் இருந்து விடுபட்டவன் அபையின் முகத்தை பார்க்க, ஏன்பா அம்மாவை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி அனுப்புற மாதிரி இருக்குல்ல என்றவனை ஓரக்கண்ணால் பார்த்தவாறே, ஃபோர்ஸ் பண்ற மாதிரி இல்ல, அதேதான் வலுக்கட்டாயமா தான் அனுப்பி வச்சிருக்கேன். நீ ஸ்கூல் போக அடம் பிடிச்சா அம்மா அப்படியே விட்டுருவாளா? எப்படியாவது உன்னை சரி கட்டி ஸ்கூலுக்கு விட தானே பாப்பாங்க. அது மாதிரி தான் அம்மாவுக்கும். ஃபர்ஸ்ட் ஒரு வீக் ஒரு மாதிரி இருக்கும், அப்புறம் நார்மல் ஆகிடும். ஸோ you don't worry என்றவனை பார்த்து புன்னகைத்தவாறே, நான் ஸ்கூல் போறதுக்கெல்லாம் அடம் பண்ண மாட்டேன், சமத்து பையனா போயிருவேன். அம்மா மாதிரி நான் ஒன்னும் பேட் பாய் இல்ல. ஸ்கூல்ல நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, விளையாடலாம், எல்லார்கிட்டயும் ஃப்ரெண்ட்லியா பேசலாம். சோ நான் ஸ்கூல் போறதுக்கு என்னைக்கும் அழுததே இல்ல என்றவனை சற்று கர்வமாகவே பார்த்தான். அப்படியா, ஸ்கூல் கரெக்டா போறதா இருந்தா நீங்க குட் பை தான் என்றவனை ஆழ்ந்து பார்த்தவாறே வந்தான் அபை. அவனின் பார்வையில் சட்டென திரும்பியவன், ஏன் இப்படி பாக்குறான் என சிந்தித்தவனுக்கு அவனிடம் கேட்கலாமா வேண்டாமா என தோன்றாமல் இல்லை. நான் உன்னை கேட்கவா என்றவனை மேலும் கீழும் பார்த்தவாறே ம் என்றவன், டிவோர்ஸ்னா என்னப்பா என்றதும் சட்டென கார் கிரீச் என்று ஒளியுடன் நின்றது. டிவோர்ஸ பத்தி நீ ஏன் கேக்குற? யாராவது ஏதாவது சொன்னாங்களா என சிறிது பதட்டத்துடன் கேட்டவனை இமைக்காமல் பார்த்தான் அபை. ம், உங்க வீட்ல ஒரு பாட்டி இருக்காங்கல்ல என்றவனின் வார்த்தையில் இருந்த உங்க என்ற வார்த்தையே அவன் எவ்வளவு தூரம் விலகியிருக்கிறான் என்பது புரிந்தது. அவனை ஆழ்ந்து பார்த்தவனுக்கு அவன் சொன்ன வார்த்தை வலித்தாலும் அவனின் பேச்சில் கவனம் செலுத்தினான். அவங்க தான் சொன்னாங்க, அம்மாவுக்கு உங்களுக்கு டிவோர்ஸ் பண்ணி வச்சுட்டு அவங்க நினைச்ச மாதிரி உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேன் அப்படின்னு யார்கிட்டயோ போன்ல பேசுனாங்க என்றவனின் குரல் சற்று கரகரத்து ஒலித்தது. விகர்ணனின் மேல் ஏற்பட்ட அன்பும் பாசத்தையும் விட்டு பிரியாமல் அவனை ஏக்கமாக பார்த்தவனை இருக்க அணைத்து கொண்டே அவன் நெற்றியில் முத்தமிட்டவன், நான் உன் கூடயும் அம்மா கூடயும் எப்பவும் இருப்பேன் சாகுற வரைக்கும், போதுமா என்றவனின் இதழ்களை தன் பிஞ்சு கரங்களால் அடைத்திருந்தான் அபை. ப்ளீஸ் பா, சாகுறத பத்தி பேசாதீங்க. ஏற்கனவே தேவ்பா எங்க இருக்காரு, உயிரோட இருக்காரா இல்லையான்னு தெரியல. இப்ப நீங்களே இப்படி பேசுறீங்க என்றவனின் கண்களில் இருந்து கண்ணீர் வர அதை துடைத்துக் கொண்டு அவனை தன் மடியில் அமர வைத்தவன் நெஞ்சோடு சேர்த்து அணைத்துக் கொண்டான். என்னதான் அபையிடம் சமாதானமாக பேசினாலும் அவனால் நிக்கிதா பண்ணுவதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் தவித்தான். வீட்டில் அபையை விட்டுவிட்டு நேராக சென்றது என்னவோ நிக்கிதாவிடம்தான். மாம் என்ற குரலில் அதுவரை போனை நோண்டிக் கொண்டிருந்தவர் ஏறிட்டு பார்க்க, உங்களுக்கு என்ன மாம் பிரச்சனை? ஏன் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? நேத்து என்னடானா பிரீதாவை எப்ப கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு கேக்குறீங்க? What is this மாம் என்றவனை ஆழ்ந்து பார்த்தவர் அமைதியாக எதுவும் பேசாமல் போனை நோண்ட ஆரம்பித்து விட்டார். அவனோ மேலும், மாம் நேத்து பிரீதாவை கல்யாணம் பண்ணிக்க சம்மதமானு கேட்டீங்க. இன்னைக்கு யார்கிட்டயோ போன்ல எனக்கு டிவோர்ஸ் வாங்க போறேன்னு சொல்லியிருக்கீங்க. நீங்க நினைச்சா மட்டும் டிவோர்ஸ் வாங்க முடியாது, நான் நினைக்கணும். இந்த விகர்ணன் நினைக்காம எதுவும் நடக்காது என் லைஃப்ல. அவரும் அப்பொழுதும் அமைதியாகத்தான் இருந்தார். அவரின் செய்கையை உற்று கவனித்தவனுக்கு ஒரு விஷயம் மட்டும் நன்றாக புரிந்தது. அது அவரின் அமைதி. நிக்கிதாவிற்கு சத்தமாக பேசவோ இல்லை குரலை உயர்த்தி கத்தி சண்டையிடுவதோ வராது. ஆனால் தான் நினைக்கும் காரியத்தை கச்சிதமாக நடத்தி காட்டுவார். பூங்கொடியை இனி நன்றாக கவனிக்க வேண்டும் என நினைத்தான். அவனின் கட்டுக்காவலை எல்லாம் உடைத்தெறிந்து பூவை அவளை கசக்கி வெளியே தூக்கி எறிவார் என அறியாமல் போனது விதியின் சதியே. பத்து நாளாகியும் வீட்டில் எந்த மாற்றமும் இல்லை. பூங்கொடியை கண்ணுக்குள் வைத்து பாதுகாத்தான். அவரவர் வேலையை அவரவர் பார்த்தபடி இருந்தனர். அஸ்வினுக்கு ப்ராஜெக்ட் ஒன்று கிடைத்ததால் அவன் வெளியூர் சென்று விட்டான். விகர்ணனுக்கோ ஆடிட்டிங் வேலை நெட்டி முறிக்க ஆரம்பித்தது. காலையில் செல்பவன் இரவு நேரம் கழித்தே வந்தான். அவன் வருவதையும் போவதையும் கவனித்த நிக்கிதா இதுதான் சரியான நேரமென பூங்கொடியை தன் வலைக்குள் ஈஸியாக விழ வைத்தவர் அவளை போலீசில் பிடித்துக் கொடுக்கும் வேலையை கச்சிதமாக செய்தார். நான் தான் எந்த தப்பு பண்ணலன்னு சொல்றேன்ல, அப்புறம் ஏன் நான் சொல்றது உங்க யாருக்கு புரிய மாட்டேங்குது என பூங்கொடியின் கதறலோ தான் தவறு செய்யவில்லை என அனைவருக்கும் நிரூபிக்க போராடுவதோ யாருக்குமே தெரியாமல் போனது. நிக்கிதா அங்கிருந்த பெண் போலீஸை கண்காட்டவும் மெதுவாக பூங்கொடியின் அருகில் வந்தவள், என்னடி நாங்களும் நீதான் திருடுனு ஆதாரப்பூர்வமா நிரூபிச்சிட்டு இருக்கோம், நீ என்னடானா இல்ல நொல்லன்னு சொல்ற? திருடுறதையும் திருடிட்டு கையும் களவுமா மாட்டினோடனே நடிக்கிறியா என கத்தியவாறே அவளின் தலைமுடியை கொத்தாக பிடித்து அங்கிருந்த டீப்பாயின் மேல் ஒரு அடி அடித்ததும் நெற்றியிலிருந்து ரத்தம் வழிந்து முகம் முழுவதும் கோரமாக மாறியது. அம்மா என்ற அபையின் குரலில் அதுவரை இருந்த மயக்க நிலையிலும் விழிகளை திறக்க முடியாமல் திறந்தவளுக்கு நெற்றியிலிருந்து வழிந்த இரத்தத் துளிகள் சட்டென அவளின் இமைகளை தாண்டி வழிந்து கன்னத்தில் வழிந்தது. வேகமாக ஓடி வந்த அபை அம்மா என அழுது கொண்டே அவளின் கன்னத்தை தன் சட்டையால் துடைக்க சென்றவனின் கையை பிடித்து வேகமாக இழுத்த நிக்கிதா அவனை தன் கைப்பிடிக்குள் நிறுத்திக் கொண்டார். அபய், நீங்க இருக்காத போயிரு என்றவளை அங்கிருந்த பெண் போலீசோ அவளின் இடது கையை பிடித்து சற்று முறுக்கிவிட வலியில் அலறிவிட்டாள். அம்மா என்றவளுக்கு கையோ மெதுவாக வீங்கி கைவலியோ விண் விண்ணென்று தெறிக்க ஆரம்பித்தது. அங்கிருந்த பெண் போலீஸ் இருவர் அவளின் உடைந்த கையையும் அழுத்தமாக பிடித்து கொண்டனர். வலியில் அழுதாலும் அவளின் மனமோ முதன் முறையாக விகர்ணனைத்தான் நினைத்தது. விகர்ணா என்றவாறே மயங்கி விழுந்தவளின் கையை பிடித்து தர தரவென இழுத்து கொண்டு சென்றனர். அங்கே ஆடிட்டிங் மீட்டிங்கில் இருந்த விகர்ணனுக்கு மனமெல்லாம் பிசைய ஆரம்பித்தது. உடல் முழுவதும் ஊடுருவும் வலியை உணர ஆரம்பித்தவனின் மனமோ போ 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 என அலைக்கடலாய் திரும்ப திரும்ப மனம் முரண்டு மோதியது. பூங்கொடியை இழுத்து சென்றதைக் கண்டு வேகமாக ஓடத் துடித்த அபையின் கையை அழுத்தமாக பற்றியவர் வேகமாக அவனை இழுத்து கொண்டு வந்து கேட்டிற்கு வெளியே வேகமாக ஒரு தள்ளு தள்ளிவிட ஆறு வயது சிறுவனால் நிலையாக நிற்க முடியாமல் அப்பா என கத்தியவாறே ரோட்டிலே உருண்டு விழுந்தான். அதுவரை நிலை கொள்ளாமல் இருமனதாய் தவித்தவனுக்கு ஏனோ இப்பொழுது இந்த நிமிடம் அபையை பார்க்க வேண்டும். உள்ளம் உடல் அனைத்தும் துடிக்க ஆரம்பித்திருக்க அங்கிருந்த மீட்டிங்கில் இருந்து வேகமாக எழுந்தவன் யாரிடமும் சொல்லாமலும் கொல்லாமலும் வேகமாக புறப்பட்டு விட்டான். வீட்டிற்கு வந்தவனுக்கு வீட்டில் இருந்த அமைதியை விட ஏனோ மனமெல்லாம் பாரமாகி உடலில் ஒருவித பரபரப்பும் தொற்றிக்கொள்ள வேகமாக அபையின் ரூமைத்தான் திறந்து பார்த்தான். அவன் இருப்பதற்கான அடையாளமே இல்லாமல் இருந்தது. வீட்டிலிருந்த எல்லா அறையையும் ஒன்றுவிடாமல் காற்றைப் போல் வேக வேகமாக ஓடிப்போய் தேடினான். பூங்கொடியை பார்க்க அவளும் வீட்டில் இல்லை. அங்கிருந்த வேலைக்காரரிடம் என்னவென விசாரிக்க அவரும் மென்று முழுங்கியபடி நிக்கிதாவைத்தான் பார்த்தார். அவரின் பார்வை போன திசையிலேயே ஓரளவிற்கு யூகித்தவன் நிக்கிதாவை ஆழ்ந்து பார்த்தவனுக்கு அவனை எதிர்கொள்ள முடியாமல் சட்டென போனை எடுத்து நகர்ந்தவரை பார்த்து கொண்டிருந்தவனுக்கு கோபத்தை விட விவேகம்தான் முக்கியம் என நினைத்தான். சில நிமிடங்களில் தெரியாத நம்பரில் இருந்து போன் வரவும் இரண்டு மூன்று முறை கட் பண்ணி விட்டவனால் மேற்கொண்டு கட் செய்ய முடியாதபடி மறுபடியும் போன் வர எரிச்சலுடன் போனை அட்டன் பண்ணியவன் ஹலோ என சீறியவனுக்கு பதிலாக சார் என்று சிறுவனின் குரலே தெரிந்தது. பேசுவது அபை என்று. அவனின் சார் என்ற அழைப்பில் கோபம் சுறுசுறுவென ஏறியது. யாருக்கு யார் சார், நான் உன் அப்பா என ஊருக்கே கேட்கும்படி கத்த வேண்டுமென நினைத்தான். சார், எனக்கு அம்மாவுக்கு நீங்க வேண்டாம். உங்களை நாங்க ரெண்டு பேருமே டிவோர்ஸ் பண்ணிடுறோம். எங்க அம்மாவை எனக்கு திருப்பி கொடுத்துருங்க. அவங்க இல்லாம என்னால இருக்க முடியாது. மூச்சு முட்டுற மாதிரி இருக்கு என தேம்பி தேம்பி அழுதபடி பேசியவனை அணைத்து ஆறுதல் சொல்ல முடியவில்லை என்ற ஏக்கமும் குற்ற உணர்வும் சேர்ந்தே வந்தது. நீ எங்க இருக்கன்னு சொல்லு என்றதும் அங்கிருந்த பார்க் பெயரை சொல்லியவனின் குரலிலேயே தெரிந்தது அழுது கொண்டே பேசுகிறான் என.
அவனின் குரலில் இருந்த வலியும் தவிப்பும் கண்டு நெஞ்சில் சுரீரென வலி ஏற்பட காரை கூட எடுக்காமல் போனை காதில் வைத்துக் கொண்டே ஓடினான். பார்க்கில் அனாதரவாக நின்று கொண்டிருந்த அபையை பார்த்ததும் விகர்ணனுக்கோ கண்ணீரே வந்தது. ஒரு துளி நீர் சட்டென கன்னத்தில் விழ அதை எடுத்து பார்த்தவனுக்கு அவனின் கண்ணீரை விட விம்மி விம்மி அழுது கொண்டிருந்த அபைதான் முதலில் தெரிந்தான். வேகமாக அவனை அணைத்தவனை சட்டென பிடித்து தள்ளிவிட முயன்றவனின் முயற்சியெல்லாம் அவனின் கழுகின் சிறகைப் போல் பொத்தி பாதுகாத்திருக்கும் இரு கரங்களை மீறி வர முடியவில்லை. சிறிது நேரத்திற்கு பிறகே தன்னிலைக்கு வந்தவனுக்கு அவன் தன்னை தள்ளிவிட முயற்சி செய்கிறான் என்பது புரிந்தது. அபைக்கு தன் தாயை கண் முன்னால் அடித்து செல்வதை பார்த்ததுமே நிகிதாவின் மேல் இருந்த கோபம் விகர்ணனின் மேல் திரும்பியது. என்னாச்சு அபை என்றவனுக்கு பதிலாக அமைதியாக இருந்தான். ஏனோ விகர்ணனிடம் பேசக்கூட பிடிக்காமல் இருந்தவனைக் கண்டு மனமெல்லாம் ரணமாக வலிக்க ஆரம்பித்தது. பிளீஸ் அபை என தன்னிலை விட்டு கெஞ்சுபவனை அப்பொழுதுதான் பார்த்தான். தான் அணிந்திருந்த வெள்ளை சட்டையின் பட்டன்கள் திறந்திருந்தது. தலையெல்லாம் கலைந்து பார்ப்பதற்கே ஏதோ மாதிரி இருந்தான். டெய்லி ஆபீஸ் செல்லும் பொழுது மிஸ்டர் பர்ஃபெக்டாக செல்லும் விகர்ணனுக்கும் இப்பொழுது தன்முன் மண்டியிட்டு அமர்ந்திருந்த விகர்ணனுக்கும் ஆயிரம் வித்தியாசங்கள் இருந்தது. எப்பவும் போல நானும் அம்மாவும் விளையாடிட்டு இருந்த தோட்டத்துல அப்ப அந்த பாட்டி வந்து அம்மா கிட்ட ஒரு பெட்டியை கொடுத்து வைக்க சொல்லிட்டு இன்னொரு பெட்டியை எடுத்து நம்ம இல்ல இல்ல உங்க ரூம்ல வைக்க சொன்னாங்க. அந்த பெட்டியில என்ன இருக்குன்னு கூட அம்மாவுக்கு எனக்கு தெரியாது. அம்மா நீங்க சொடக்குப்பட்ட ஆயிரம் வேலைக்காரங்க இருக்காங்க, அவங்க கிட்ட போய் சொல்லுங்க அப்படின்னு அம்மா சொன்னாங்க. அந்த பாட்டி தான் வேலைக்காரங்களெல்லாம் உங்க ரூம்ல விட்டா உங்களுக்கு பிடிக்காதுன்னு சொன்னாங்க. அப்போ அம்மா நீங்களே போய் வைக்க வேண்டியது தானே அப்படின்னு சொன்னாங்க. அந்த பாட்டி எனக்கு கால் வைக்குது, படி ஏறக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்கன்னு சொன்னாங்க. அம்மா தான் சரி பாவமாச்சுன்னு போய் அவங்க சொன்னதை செஞ்சாங்க. ஒரு மணி நேரத்துல நாலஞ்சு போலீஸ் வீட்டுக்குள்ள வந்து அம்மாவை திருடின்னு என்றவனுக்கு அதற்கு மேல் பூங்கொடி பட்ட கஷ்டமே கண்ணின் முன்னால் நிழலாட வேகமாக எங்க அம்மா எனக்கு வேணும் என கண்ணீரோடு கையெடுத்து கும்பிட உயிரோடு மறித்தான் விகர்ணன். கண்களில் வலியுடன் அவனை பார்த்தாலும் ஏனோ அபைக்கு அவனின் வலியும் புரியவில்லை, பாசமும் தெரியவில்லை. உதட்டை கடித்த முகம் தெரியாதவாறு இறுக நின்றவன் அபையை அழைத்து கொண்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு சென்றான். அங்கு சென்றவனுக்கு எங்கும் பூங்கொடி தென்படவே இல்லை. முதன் முறையாக உடல் முழுவதும் வலி ஏற்பட சிறை கம்பியின் ஜன்னலை எல்லாம் எட்டி பார்த்தவனுக்கு அங்கு சுயநினைவில்லாமல் ஆடைகள் சற்று நெகிழ்ந்து இடது கை நன்றாகவே வீங்கியிருந்தது. முகம் முழுவதும் ரத்தம் வடிந்து சற்று பார்ப்பதற்கே விகாரமாக படுத்திருந்தாள். அபைக்கு பூங்கொடியின் நிலைமையை காண்பிக்க பிடிக்காமல் அவனை தன் தோளில் முகத்தை வைத்து அழுத்தியவாறே வேகமாக வெளியேறிவிட்டான். அங்கு நின்றிருந்த ஸ்டீஃபனிடம் அபையை ஒப்படைத்தவன் திரும்ப அணிந்திருந்த சட்டையோ தொப்பலாக நனைந்து அவனின் தேக பலத்தையும் அவனின் உடல் வலிமையையும் எதிராளிக்கு எடுத்து சொல்லும் விதமாய் அமைந்தது. சட்டையை மேலே மடக்கி விட்டவன் புயலாய் உருமாறினான்.
வேகமாக சென்றவன் அங்கு எஸ்ஐ உட்கார்ந்திருந்த டேபிளை தூக்கி எறிய அதிலிருந்த பேப்பர்கள் ஃபைல்கள் அனைத்தும் பறக்க ஆரம்பித்தது. ஏய் என கத்திய எஸ்ஐயின் கழுத்தை நெரித்து சுவரோடு நிறுத்தி அரை அடிக்கு மேல் தூக்கியவன், உனக்கு எவ்ளோ திமிர் இருந்தா ஏன் பூ மேல கைய வச்சிருப்ப என கர்ஜித்தவனின் ரௌத்திரத்தைக் கண்ட அனைவருக்கும் குலை நடுங்கியது. பூங்கொடியின் கையை உடைத்த கான்ஸ்டபிளோ அங்கிருந்த தூணுக்கு பின்னால் பதுங்க நினைத்து மறைய அதுவும் விகர்ணன் கண்ணுக்கு தப்பாமல் சிக்கியது. வேகமாக தன் அழுத்தமான காலடி யோசையுடன் கான்ஸ்டபிளை நெருங்கியவன் சட்டென கான்ஸ்டபிளின் இரு கையையும் அழுத்தமாக பற்றியவன் டொக்கென இரு கையையும் முறித்து விட்டான். அவனை தடுக்க நினைத்த கான்ஸ்டபிளை தன் ஒற்றை பார்வையில் அனல் தெறிக்க பார்த்தவனின் பார்வையில் யாரும் அவனை நெருங்கவே நினைக்கவில்லை. சிறை கம்பியை எட்டி மிதிக்க அதுவோ டங் என்று திறந்து கொண்டது. உள்ளே நுழைந்தவனுக்கு முதன் முதலாக கையெல்லாம் நடுங்கியது. மெதுவாக சுய நினைவற்று படுத்திருந்தவளின் தலையை கோதிவிட்டவாறே அவளைத் தூக்க அவனின் ஸ்பரிசம் உணர்ந்தவளின் இதழ்கள் மயக்க நிலையிலும் விகர்ணா என்றவளின் இதழ்களில் இருந்த ரத்தத்தை தன் இதழ் கொண்டு துடைத்தான். அவளை தூக்கிக் கொண்டு வெளியே வந்தவன் போலீஸ் ஸ்டேஷனை பார்க்க விகர்ணன் ஆடிய கோர தாண்டவத்தில் அதன் அழிவுச் சின்னமாக எஞ்சியிருந்தது போலீஸ் ஸ்டேஷன். வேகமாக வெளியே சென்றவன் பூங்கொடியின் முகத்தில் தண்ணீர் தெளித்து எழுப்ப அவளோ கண்களை திறப்பேனா என்பதைப் போல் இறுக்கமாக மூடிக்கொண்டாள். அருகிலிருந்து ஹாஸ்பிட்டலுக்கு ஸ்டீஃபனை வண்டியை விட சொல்ல அபயோ தன் தாயின் நிலை பார்த்ததுமே அழுத அரச்சி மயங்கியே விழுந்து விட்டான். கிட்டத்தட்ட மூன்று மணி நேரத்தில் நரகம் என்றால் என்ன என்பதையும் காதலின் வலி எவ்வளவு கொடியது என்பதையும் காட்டினாள் விகர்ணனின் வஞ்சிக் கொடி. சிறிது நேரத்தில் கண் விழித்து பார்த்தவளுக்கு உடல் முழுவதும் வலி ஏற்பட முகத்தை சுருக்கி எழுந்தவளுக்கு தனக்கு நேராக தவிப்புடன் நின்று கொண்டிருந்த விகர்ணனை வெறுப்பாக பார்த்தவள் பக்கத்திலிருந்த அபையை பாசமாக பார்க்க அவனோ வேகமாக வந்து பூங்கொடியை அணைத்துக் கொண்டான். வஞ்சிக் கொடியே, வஞ்சனை இல்லாமல் வதைக்கிறாயே பூங்கொடியே, பனியாய் உருகுகிறாய் அபையிடம், புயலாய் தாக்குகிறாய் விகர்ணனே. தொடரும்.